அவ்வளோத்துக்கு பாதுகாப்பான யானைகள் தான் நம்புகிறேன். தந்தத்தை பாருங்க.
வியூவை பாருங்க ப்ரோ, வியூ வெளியால.
ம் கடைசி இரவில் வந்துட்டு யானைகள் கூட வருமாம் இந்த இரவு நேரங்களில். இதில் இருந்து பார்த்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொன்னார். இந்த ஹோட்டல்ஸை வந்துட்டு மூன்று லெவலாக பிரிச்சு, ஒரு பேக் பேக்கர்ஸ் மாதிரி, அடுத்தது பட்ஜெட்டில் திரியிறாக்கள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸரிஸாக திரியிறாக்களுக்கு ஏற்ற மாதிரி ஹோட்டல்ஸோட கதைச்சிட்டு நான் வீடியோஸ் வந்து அந்தந்த பகுதிகளுக்கு போய்க்கல நான் எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா மயில் நிற்கிது, நல்ல வடிவாக நிற்கிது அந்த இடத்துல பாருங்க. இங்கே வந்தது இந்த பிரதான நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானை சஃபாரியே ஒருக்கா போய் பார்ப்போம், டைம் இருக்குது மட்டும் மட்டும் டைம், அதுக்குள்ளே போப்போம்னு சொல்லித்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த நிலத்தை உழுவுறதுக்கான சாமான். அது வந்து நீங்கள் ஒரு ஆள் போனாலும் சரி, எத்தனை பேர் போனாலுமே சரி, அதில் மொத்தமாக எத்தனை பேர் போகலாம்?
இந்த ஆறு பேர் போகலாம் ஒரு ஜீப்புக்கு வந்துட்டு பார்த்தோம்.
ஆறு பேர் போகலாம். உங்களுக்கு வந்து இப்போ கிண பேர் வருவீங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் வருவீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட்டும் தாரண மாதிரி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, இதுக்கு சாப்பாடு போட்டு கட்டாது போல. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னோட புது காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ பொலனறுவையில் தொடர்ச்சியாக காணொலிகள் போட்டு கொண்டிருப்போம். நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹபரணை என்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். இந்த ஹபரணை வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில முக்கியமான சுற்றுலாத்தலங்களுக்கு நீங்கள் சுற்றி பார்க்க போறீங்க. அதாவது திருகோணமலை, பொலனறுவை, அனுராதபுரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிகிரியா, இப்படியான இடங்களை சுற்றி பார்க்கறதுக்கு இது ஒரு மத்திய புள்ளி என்று சொல்லலாம். ஸோ இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா யானைக்கு சஃபாரி, யானையெல்லாம் பக்கத்துல இருந்து குளிப்பாட்டுற மாதிரியான அந்த பின்ன வேலையில எல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம். அதே மாதிரியான விஷயங்கள் இங்கே ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அதால் வந்துட்டு இங்கே என்ன மாதிரி தங்கலாம், என்ன மாதிரி பட்ஜெட்டில் தங்கலாம்ன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் கீத் ஹலன்னு சொல்லி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி.
கீத் ஹல்ல.
கீத் ஹலவா?
ஓ
அப்போ அப்படியான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்றில் தான் நிற்கிறோம். நாங்கள் இங்கே வந்துட்டு இந்த யானை சஃபாரி என்ன மாதிரி விலை அதுகளை விசாரிக்க வந்தனாங்க. அப்போ இதுலேயே தங்குறதுக்கும் பட்ஜெட்டாக இருந்தது. ஸோ அப்போ வந்துட்டு உங்களுக்குமே பிரியோசனப்படும்ன்றதுக்காக இந்த இடத்துல வீடியோ எடுக்கிறோம். உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம், விலை விவரங்களையும் பார்ப்போம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போட போகிற தொடர்ச்சியான காணொலிகள் உங்களுக்கு வந்து கொள்ளும். சரி வாங்க உள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். இதுலேயே தொடர் விளக்கங்கள் எல்லாம் போட்டிருக்கு. ஏசி ரூமும் இருக்குது, நான் ஏசி ரூமும் இருக்குது. விலையுமே நான் விசாரித்த வரைக்கும் ஓகேயா இருக்குது. ஸோ விலை விச விவரங்களை வந்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஆ ம்
என்னன்னா வந்துட்டு ப்ரோ, மெயினாக வந்துட்டு இப்போ பொலனர்வன்னு சொல்ல போகல, பொலனர்வ இல்லை, மெயினாக வந்துட்டு ஹபர்னு சொல்ல போகல, ஜீப் சஃபாரி தான் நான் மாற ஸ்பெஷல்.
ம் ம்
அதே மாதிரி இப்போ அந்த டைம் வச்சே வச்சுட்டு இருப்பாங்க யானைகளை குளிப்பாட்டி, யானை சஃபாரி எல்லாம் இருந்தது, சாப்பாடு கொடுக்குற மாதிரி எல்லாம்.
ஆஹா ம்
இப்போயே வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க, மிச்ச காலமாக செய்கிறாங்க.
ம்
இப்போ அந்த வழியில தான் நம்ம கண்டு விசாரிச்சோம். இந்த இடத்த பார்க்கும் சீரியஸாகவே நல்லா அழகாக செஞ்சிருக்காங்க. என்ன ப்ரோ?
ம் நல்லா இருக்குது. பட் இது உள்ளே போய் நாங்கள் பார்த்து நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டக்கு முன்னே ஓகே இருக்கான்றதை பார்க்கணுன்றதுக்காக உள்ளே போய் பார்த்து நாங்கள் நல்லா இருந்தது.
ம்
உள்ளே போயிட்டு ரூம் எல்லாத்தையும் விலை விவரங்களை விசாரிப்போம். உள்ளே போயிட்டு காட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்ல வியூ இருக்குது. அந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா வயல்வெளி அப்படியே தெரியுது. ஸோ இதுக்குள்ள யானை வருமா அது எல்லாமே முன்சிப் கேட்ட வேற ப்ரோ.
ஓ யானைன்னா இப்போ வயல் செய்யறதெல்லாம் வராதாம், வயல் வெட்ட காலங்களில் பார்த்துக்கொள்ள இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆஹா ம் இப்போ உங்களுக்கு இந்தியாவில் அப்படி வந்தீங்கன்னா அப்படி வியூவும் நல்லா இருக்குது. முக்கியமாக நாங்கள் இங்கே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த சஃபாரி விஷயங்களையும் நீங்கள் ஈஸியாக தொடர்பு கொண்டு தண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். இவங்க மூணு இவங்க வந்துட்டு சஃபாரி செய்கிறாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட் இப்போ எங்கேருந்து வரதா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஸ்டேஷனில் இறங்கினீங்கன்னா உங்களை பிக் பண்ணி உங்களை ரிட்டர்ன் கொண்டு போய் விட வரைக்குமே உங்களோட கைட் பண்ணுவாங்க.
ம்
அது ஜீப் சஃபாரி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி யானை குளிப்பாடுதெல்லாம் எங்களுக்கு பார்த்துக்கொள்ள முடியும். அடுத்து அந்த ஹவுஸ் the owner இந்த ஹோட்டல்ட கை
ah right. வந்து இங்கே உரிமையாளர் இவர்கிட்ட நாங்கள் விலை விவரங்களை கேட்டு பார்ப்போம். மற்றது இங்கே யானை அதை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார் இப்போ.
ஓ அதாவது லாஸ்ட்டில் நான் காட்டுவேன் வீடியோவை.
ஆ சரி ஓகே.
யானை குளிப்பாடுறது எல்லாமே காட்டுன்னு சொன்னாங்க. இப்போ ரூம்ஸ் வந்துட்டு දෙකක්ද තියෙන්නේ මෙතන?
මෙතන දෙකක් තියෙනවා.
ஓகே, இந்த இடத்துல ரெண்டு ரூம்ஸ் இருக்காம் ப்ரோ.
ஆஹா மொத்தமாக ரெண்டு ரூம் இருக்குது.
ஆ ஓ மொத்த டோட்டல் කීයක් තියෙනවද?
மொத்தமாக எத்தனை ரூம் இருக்குது இங்கே?
Total uh, nine room.
Nine rooms තියෙනවා. நார்மலி කී දෙනෙක් ඉන්න පුළුවන්ද ටෝටල් ෆුල් Twenty five වගේ ඉන්න පුළුවන්.
ඒක totally twenty-five.
එතකොට අයියා මෙතන තියෙන්නේ ඩබල් රූම්ස්ද?
නෑ, එතන triple room දෙකයි. Triple room two, yeah.
ඕකේ, ට්‍රිපල් රූම් දෙකක් තියෙනවා.
Double room හතරයි.
හතරයි.
Family room තුන.
ඕකේ, මේකේ ප්‍රයිසස් කොහොමද ට්‍රිපල් රූම් එකේ?
මේක ට්‍රිපල් රූම් එකේ හත්දාස් පන්සීයයි.
හත්දාස් පන්සීයයි. ஏழாயிரத்தி ஐநூறு வந்து ட்ரிபிள் ரூம் ரூம் உண்டு. ஏசி வித் ஏசினி.
Yeah, A C, hot water.
Okay, Ah hot water ඔක්කොම තියෙනවා.
Yeah.
இப்போ அதே போல் வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி செட்டப் இருக்குது. அப்படி இல்லாட்டி அவங்களே சமைச்சு தருவாங்க.
மற்றது இன்னொரு விஷயம் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வந்த உடனே இந்த வயலுக்கு தேவையான இந்த அருவி வெட்டுற சாமான்ல இருந்து எல்லா விஷயங்களுமே இருக்குது. இதில் பாருங்க, இதில் வந்துட்டு நாங்கள் இப்போ ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாம் இந்த பயன்பாட்டு இல்லாமல் போயிட்டு இதில் சுலகு இருக்குது. இதெல்லாம் நாங்கள் அந்த காலத்தில் பாவிச்ச சாமான்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிவாள் நெல் வயல் இருக்குது தானே, வயலில் வந்துட்டு இந்த நெல்லை அரிகிறதுக்கான சாமான். இப்போ கணக்க மிஷினரி வந்துட்டு.
எல்லாம் வந்துட்டு இவங்களோட அப்பாக்கள் யூஸ் பண்ணது, அப்பா அதாவது அவங்களோட கிராண்ட் ஃபாதர் அப்படியே யூஸ் பண்ண சாமான் தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க ஞாபகார்த்தமா.
ஆ ஆ ஆ
ஐய මේවා මොනවද?
ඔක තමයි උකුණු දැත්ත. ඒ කියන්නේ අකොළ
வேலைக்கார கம்முன்னு சொல்லுவாங்க.
ආ
පාගලා
வேலைக்கார கம்பா.
වේලකාර කම්බු.
අර මේ වී ටික බැස්සහම ඒකෙන් හොල්ලලා ඔකෙන් තමයි අයින් කරන්නේ.
ආ ඔව් ආ හරි හරි හරි. ඊට පස්සේ දැන් එනවනේ අර කම්බියක් වගේ රවුන්ඩ්.
නෑ, මේක ඕක ඔහොම තමයි.
ආ මේ වෙනේ. ආ හරි. நெல்லெல்லாம் கீழே போனது ப்ரோ, வைக்கல் எல்லாத்துக்கும்.
ගොයන් ගොයන් කොලේ උඩට දාලා
අම්රාල வேலைக்கார கம்மு.
ஆ ஆ
හරක්ගෙන් මෙහෙම රවුම ගිහිල්ලා ගිහිල්ලා පෑ දෙක ගියාම වී ටික යට ගියාම අයින් කරන්න බෑනේ.
ஓ
ඒතර වී ටික අර මැද වී තියෙනවා.
ஓ ஓ ஓ ஆ ஓ පිදුරු ටික අපි එළියට ගන්න.
එතකොට ඒක ඕකෙන් අරගෙන උඩට අරගෙන ඔහොම ඔහොම හොල්ලනවා. එතකොට වී ටික යට වැටෙනවා, පිටු ටික උඩට ගන්නවා.
ஆ ரைட் ரைட்.
வைக்க வைக்கோல்ல வந்துட்டு சைட் பண்ணுவோம் அந்த நெல்லை வேறு ஆக்கிட்டு.
ம் வே
මේවා ஐயா?
ඕක තමයි වී එක.
மாட்டு வண்டி இது.
ඕකෙන් තමයි හරකගේ බඳින්නේ. මේ තියෙන මේකෙන් තමයි ඉස්සර ට්‍රැක්ටර් ට්‍රැක්ටර් නෑනේ.
இது வந்து ப்ரோ மாட்டு வண்டி ப்ரோ.
ஓ
ඔව්, මේකෙන් තමයි
இப்படி
ஆ ஓகே,
මේ මේ තියෙන මේකෙන් තමයි
உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று இங்கே.
வச்சு பாருங்க.
හානේ නගුල.
ஆ நகுல ஆ இப்படி வச்சு ம் இப்படி ආ හරි.
නගුල ආ that's correct. Yeah. නෑ, මේකෙන් තමයි දාලා මේක වී එක හරකයි දාලා තමයි යන්නේ. මේකෙන් තමයි ෆ්ලැට් කරන්නේ. පෝරු ගන්න. ඒ කියන්නේ කැට මෙහෙම කර මෙන්න ලෙවල් කරන්නේ.
ඔව් ලෙවල් කරන්න වගේ. Okay okay okay.
ம் ஆ right right.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த நிலத்தை உழுவுறதுக்கான சாமான்.
එයාලට කිචන් එක යූස් කරන්න ඕන නම් ඒ නායට මොනවා හරි හදා ගන්න ඕන නම් ඒක හදා ගන්නත් පුළුවන්.
ආ එහෙම. ඔව්.
කිචන් එක යූස් යා.
கிச்சன் வேணுன்றாலும் எங்களை யூஸ் பண்ணிக்கொள்ள இல்லைமா, எல்லாமே இருக்குது இந்த இடத்துல.
ரைட் ரைட்
ඔව් ඒ කට්ටිය
ஓ, டிவி ஒன்று தந்துருக்குறாங்க அந்த இடத்துல.
சரி ஓகே.
இங்கே ஃபேன் இருக்குது எல்லாமே. அதை வந்துட்டு கொஞ்சம் இந்த வயலோட இருக்கிறதால வந்துட்டு இது இப்போ தான் வந்துட்டு வயல் செஞ்சிருக்கிறாங்க. இது விதைச்சி அழுத்தினானே.
මේකට මේ අලිත් එනවා. දැන් කැලේ අර අර පැත්ත ඔක්කොම තියෙන්නේ කැලේ තියෙන්නේ.
ஆஹா
රෑට දැන් මේ ගොයන් හැදුනහම අලි එනවා මෙහාට.
ආ එහෙම.
இரவில் வருமா?
උඩ ඉඳලා අලි බලන්න පුළුවන්.
ආ පුළුවන්. ඕකේ. இப்போ
இரவில் வந்து பார்த்தீங்கன்னா யானை வரும்னு சொல்கிறேன். அந்த குறிப்பாக வந்து அந்த நெல் வந்து ஒரு அந்த பால் பதம் வரும், அந்த அந்த மணத்துக்கு யானை கூட வாரது.
ஓ விளைஞ்சு ம்
இடத்துல இந்த டூரிஸ்ட் போட்டால் வந்துட்டு இவைக்கு வந்து அந்த அப்ரூவல் சர்டிஃபிகேட்டுமே கொடுத்துருக்கணும். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு இந்த அப்ரூவல் எடுக்காமல் டூரிஸ்ட்டை எல்லாம் கூட்டி திரியணும். ஸோ அதெல்லாம் சட்டப்படி குற்றம்னு தான் சொல்லணும். ஆனால் இவை வந்து எல்லாமே அப்ரூவல் எடுத்திருக்கணும்.
අයියා ලයිට්ස් එක දාගත්තා නම්
குறிப்பாக வந்து சொன்னவர் நாங்கள் வந்து விசாரிக்கல எங்களுக்கு வந்துட்டு அந்த யானை இப்போ நிற்குதாம், அதையுமே வந்து எங்களுக்கு காட்டுற மாதிரி சொல்லியிருக்கார். இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தஞ்சு பேர் நீங்கள் தங்கி நிற்கக்கூடிய மாதிரி ரூமுகள் எல்லாமே இருக்குது. இது வந்து மூன்று பேர் தங்கக்கூடிய ட்ரிபிள் ரூம். உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உள்ளே வந்து ரெண்டு இந்தியாவில் ஒரு ஆள் தனியாக படுக்கலாம். இந்தியாவில் பெரிய சைஸ் பெட் ரெண்டு இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.
ட்ரிபிள் ஆ
ஏசியோட சேர்த்து மொத்தமாக ஏழாயிரத்து ஐநூறுரூவா. ஸோ எனக்கு பரவாயில்ல, மூணு பேருக்கு ஏழாயிரத்து ஐநூறுரூவா நல்ல லாபம் தான்.
ஓகே தான் ப்ரோ.
ம் மற்றது ஹாட் வாட்டர் இருக்குது, ஏசியுமே இருக்குது.
ஹாட் வாட்டர்லாம் இருக்காம்.
ரெண்டுக்குமே சேர்த்து உங்களுக்கு ஏழாயிரத்து ஐநூறுரூவா தான் வருது. வாஷ்ரூம் நல்லா நீட்டாக இருக்குது. இங்கே ஹாட் வாட்டருமே இருக்குது, நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ நாங்கள் மேலே போகிறோம். இதில் மொத்தமாக இருபத்தஞ்சி பேர் தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ரூமுகள் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். முக்கியமான விஷயம் என்னென்னா ஓரளவு இது வந்து ஒரு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மாதிரி ரூம். ஸோ இதை விட உங்களுக்கு வேறு கொஞ்சம் வசதியான ரூம்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். ஏனெண்டா ஏகப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோன் எடுத்தோ சரி கொமெண்ட்ஸ்லேயோ சரி கேட்குறீங்க, இலங்கையில் இருக்கிற சுற்றுலாத்தலங்கள் எல்லாம் நீங்கள் காட்டுறீங்க தம்பி, ஆனால் நாங்கள் வந்தால் தங்குறதுக்குரிய விஷயங்களை நீங்கள் காட்டுறீங்களேன்னு சொல்லி நீங்கள் புக்கிங் டாட் காம் அதுகள் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் இனி இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஹோட்டல்ஸை வந்துட்டு மூன்று லெவலாக பிரிச்சு, ஒரு பேக் பேக்கர்ஸ் மாதிரி, அடுத்தது பட்ஜெட்டில் திரியிறாக்கள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸரிஸாக திரியிறாக்களுக்கு ஏற்ற மாதிரி ஹோட்டல்ஸோட கதைச்சிட்டு நான் வீடியோஸ் வந்து அந்தந்த பகுதிகளுக்கு போய்க்கல நான் எடுக்க போகிறேன். ஸோ அந்த வகையில் தான் இது ஒரு புதிய முயற்சியாக இங்கே உள்ள விஷயத்தை நாங்கள் விசாரிக்க வந்திருக்க இதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே டபுள் ரூம் இருக்குது. ஸோ டபுள் ரூம் வந்துட்டு கீழே பார்த்த அளவுக்கு பெட் தான் இருக்குது. மேலே எல்லாம் ஓகே, இந்த ஃபேனும் போட்டிருக்கு. இதுவும் ஏசி ரூம் தான். டபுள் ரூம் என்ன ப்ரைஸ்ன்னு சொன்னவர்?
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ டபுள் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து ஐநூறுரூவா. ஸோ கீழே வந்து ஏழாயிரத்து ஐநூறுரூவா. இது வந்து டபுள் ரூம்ன்ற வழியாக ஐயாயிரத்து ஐநூறு. வாஷ்ரூமும் ஓகே, நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இங்கேயுமே ஹாட் வாட்டர் இருக்குது.
அடுத்த ஒரு சொன்னா அப்புறம் வந்துட்டு இப்போ நீங்கள் அதிக அளவு நாட்கள் வாரீங்கன்னா டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்குமா? அப்படி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி
ஆ ரைட் ரைட். குடும்பமாக யாராவது வாரீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கல உங்களுக்கு வந்து இப்போ கிண பேர் வருவீங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் வருவீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட்டும் தாரண மாதிரி சொல்லியிருக்கேன்.
பேசி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்லியா சீரியஸாக சேமா நல்ல மனசு.
ம்
இப்போ இந்த இடத்துலையும் ஒரு டபுள் ரூம். மே டபுள் ரூம் நேதா
ம் அதே தான், அதே மாதிரியான டபுள் ரூம் தான்.
சேம் சிஸ்டம் இது அதே தான்.
ம் டபுள் ரூம் நல்லா பெருசாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த சிகிரியாவுக்கு கிட்ட ப்ரோ, இந்த நாங்கள் ஆட்டோ ட்ரிப்லேயுமே தங்கினாங்க.
பெருசாக இருக்குது ப்ரோ. இதில் கிட்டத்தட்ட மூணு பேர் தூங்கலாம். ஓ ம்
விடிய காலமாக சாப்பாடோட, இங்கேயுமே விடிய காலமாக சாப்பாடுன்னு தான் சொல்லிடுவேன்.
ஓ
சாப்பாடோட ஏழாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறுக்கு பரவாயில்ல.
ஓ
சிகிரியா ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கு நாங்கள் நலசினா இன்னொரு ஆளும் தங்கினாங்க.
ம் ஆ ம்
ஸோ நல்ல லாபமாக இருந்தது அது. நாங்கள் அடுத்தடுத்த ரூம்களை உங்களுக்கு காட்டுறோம். மற்றது கிணவேர் இப்போ ஆஃப் சீசன் டைம்லேயுமே நீங்கள் வந்தீங்கன்னா சுற்றி பார்க்குறது, கேம்பஸ் படியங்கள் வந்தாலாம் இங்கே தங்குறதுக்கு ஒரு பட்ஜெட்டான ரூமாக தான் இது இருக்குது. ஏன் அப்படி வந்து வியூவை பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வயல்.
செம்மையாக இருக்குண்ணே. பார்க்க வேண்டாலும் உங்களுக்கு படிச்சு திடலாம். இங்கே பாருங்க ப்ரோ.
மற்றது மேலே ஒரு விஷயம் ப்ரோ, இந்த அரிக்கன் லாம்பு கிடக்குது இங்கே. அரிக்கன் லாம்புக்கெல்லாம் லைட் போட்டிருக்கிறோம், நல்லா இருந்தது.
ம்
அந்த இந்த பாருங்க.
මේක ෆැමිලි රූම්ස් නේද අයියා?
ඔකේ ලයිට් දාලා බලන්න.
ඕකේ.
ஆ இது வந்து ஃபேமிலி ரூமா
මේක කී දෙනෙක්ද අයියා කිව්වා? පස් දෙනෙක්ද?
පහක් ඉන්න පුළුවන්.
ඔව්.
உங்களுக்கு ஃபேமிலி ரூமும் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பன்னெண்டாயிரம் ரூபான்னு சொன்னவ. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு பெரிய சைஸ் பெட்டும் இங்கால ரெண்டு சிங்கிள் பெட்டும் தந்திருக்கணும்.
அஞ்சு பேர் இருக்கலாம்.
அஞ்சு பேர் ஆறு பேருக்கிட்ட படுக்கலாம். உங்களுக்கு இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஆக்கள் வேணும்னு சொன்னால் கீழேயுமே மெட்ரஸ் அந்த மாதிரியான இதுகளும் போட்டு தெரியுமா. பன்னெண்டாயிரம் ரூபான்னு சொன்னவன். ஸோ எனக்கு பரவாயில்ல போல இருக்குது ஏசியோட.
ஏசி வித் ஏசி. ஓ
ஸோ உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இதாண்டி கொள்ளலாம். நாங்கள் சஃபாரி விலை விசாரிக்க வந்த இடத்துல இதையுமே உங்களுக்கு காட்டுறேன். காரணம் வந்துட்டு கன பேர் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள். ஸோ ஒவ்வொரு இடங்களையும் நாங்கள் டூரிஸ்ட் பிளேஸுக்கு போய்க்குமே இதை வந்து ஒரு பிளேலிஸ்ட்டில் போட போகிறேன். ஸோ உங்களுக்கு பிரயோசனப்படும்னு நான் நம்புகிறேன்.
வியூவை பாருங்க ப்ரோ, இப்படியோ வெளியால.
ம் அடுத்து இரவில் வந்துட்டு யானைகள் கூட வருமாம் இந்த இரவு நேரங்களில். இதில் இருந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு மாதிரி சொன்னார். ஸோ வயல் இதண்டைக்குள்ள அந்த நெல்லுக்கு வந்துட்டு அந்த பால் மாதிரி வருந்தானே அந்த டைமில் வந்துட்டு சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. நல்லா இருக்கும்.
இது அழகான அழகை பார்க்கல ப்ரோ. கொஞ்சம் வயல் லைட்டாக வேளாண்மை வந்து வளர்ந்து வரும் தானே, பச்சை பசங்க இருக்கு போல செம்மையாக இருக்கு.
ம் பச்சை பசேலன்னு இருக்கிக்க. மாதிரி இஞ்சாலி பக்கங்களில் இந்த ரெண்டு போகம் மூன்று போகம் எல்லாம் இதாண்டி வேணும் என்ன.
ஓ ம் எங்கள்கிட்ட ஏரியாக்கள் இருக்குது, ரெண்டு பவுன் செய்கிறதும் இருக்குது, அதே போல் வந்துட்டு ஒரு பவுன் செய்கிறதும் இருக்குது.
இங்கே ரெண்டு போகம் என்ன. ம் ரைட் ரைட் ரைட்.
இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது பாருங்க.
ம் சூப்பராக இருக்கு என்ன.
இப்போவே மயில் பார்க்கலாம் எனக்கு. அதே மாதிரி யானை எல்லாம் வந்து வரும்னு சொல்கிறாங்க. அந்த காட்டுப்பாதை இருக்குது
சரி, இப்போ முன்சிப் ட்ரோன் கொண்டு வந்தவர், ட்ரோன் ஷர்ட் எழுப்புறோம், எப்படி இருக்குன்றதையும் பாருங்கள். இந்த இடத்துல அப்படியே வயல்வெளியை பார்ப்போம்னு சொல்லி வரைக்கல அதில் பார்த்தீங்கன்னா மயில் நிற்கிது.
ப்ரோ, கிட்ட வா.
நல்ல வடிவாக நிற்கிது அந்த இடத்துல பாருங்க. ரெண்டு மைல் நிற்கிது. நல்ல இயற்கையோட சேர்ந்த இடம் இது. இங்கே வந்தது இந்த பிரதான நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானை சஃபாரியே ஒருக்கா போய் பார்ப்போம், டைம் இருக்குது மட்டும் மட்டும் அந்த டைம் அதுக்குள்ளே போப்போம்னு சொல்லித்தான். அந்த வகையில் இந்த ரூம் இருந்ததால நாங்கள் இதான் இருந்தாங்க. இப்போ விலையை கேட்போம், என்ன மாதிரி
අය මේ ගාන කොහමද අයියා මේ සෆර් යනවා නම් අපි?
සෆාරි යනවා නම් සාමාන්‍ය එක ජීප් එක හය දෙනෙක් යන්න පුළුවන්.
ඕකේ. ආහා.
ජීප් එක සාමාන්‍ය ජීප් එක චාර්ජ් කරන දහදාහක්.
දහදාහ.
සාමාන්‍ය පැය තුනමාරක් විතර යනවා.
පැය තුනමාරක්.
ඔව්. ඒක යනවා. එතකොට සාමාන්‍ය ඉතින් හොටල් එකෙත් ඉන්නවා නම් තව ඒක ඩිස්කවුන්ට් එකක් එයාට අපි අරන් දෙනවා.
ඔව්.
මොකද සාමාන්‍ය රේට් එක දහදාහයි.
ඕකේ.
නමුත් හොටල් එකේ ඉන්න හින්දා එයාට තව ඩිස්කවුන්ට් එකක් අපි දෙනවා.
ඕකේ.
ඉන්න.
හත් දෙනෙක් දාන්න පුළුවන්?
හයයි.
හයයි.
six person one jeep.
Okay, ஆறு பேர் வந்துட்டு சஃபாரி போவேன்னு சொல்றாங்க. இப்போ இவங்களோட ஹோட்டலில் நீங்கள் ஒரு இப்போ ஸ்டே பண்ணி இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு வேற ஒரு ஆஃபர் ஒன்று கிடைக்கும். ப்ரைஸ் குறைச்சி உங்களுக்கு பேசி செஞ்சு கொள்ளலாம்னு சொல்றாங்க. පැය තුනක් විතරන්නේ.
මේ ඔව් පැය මෙහෙට පාක් තුනක් තියෙනවා. ඒ කියන්නේ විනාඩි පහෙන් යන්න පුළුවන් මින්නේරිය, කවුඩුල්ල, ඉකෝ පාක්, ගල්වේ හතරක් තියෙනවා.
ඕකේ. මින්නේරිය, කවුඩල්ල, ඉකෝ පාක්. ඕකේ, හතරක් තියෙනවා.
සාමාන්‍ය මේ සීසන් එක ජූලයි අගෝස්තු වල අලි හාරසීයක් පන්සීයක් බලන්න පුළුවන්.
ආහා. පුළුවන් මේ සීසන් වල.
අගෝස්තු, ජූලි අගෝස්තු අනිවාර්යෙන් බලන්න පුළුවන් මින්නේරිය අලි හාරසීය පන්සීයක්.
ඔගස්තු. ඕකේ. ඕකේ. அதாவது ஆகஸ்ட் ஜூன் ஜூன் ஜூன்னே ஜூன் ஆகஸ்ட்ல வந்துட்டு இவ சொல்றாங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு யானைகள் மாதிரி பார்க்கலுமாம், ஷோரா பார்க்கலும்னு சொல்றாங்க.
ජූන් අගෝස්තු.
நாலு பார்க்க இருக்குதா மொத்தம்?
எப்போ என்ன சீசனில்?
ஜூன் இல்லாட்டி ஜூன்
ජූලයි නෙමෙයි August.
July August.
ஓ July August.
August September
okay. ஆ இந்த சீசனில் வந்தால் பார்க்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்தால் வந்துட்டு சீரியஸாகவே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எடுக்கலும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க ஷோரா பார்க்கலன்னு சொல்லி. වෙන මොනවද තියෙන ඔෆර් එකද මේක බලනවා නම් අලි අලි රවුමක් අලි ඔව්
අලි එක බලන්න පුළුවන්. එතකොට තියෙනවා තව බර්ඩ් විජන් තියෙනවා.
බේඩිජන් කියන්නේ ආ ඔව් ඕකේ ඕකේ ඔව්
කුරුල්ලු බලන්න එක එක කුරුල්ලු වර්ග අපි දැන් වැව තියෙනවනේ. අර්ලි මෝර්නින් යනවා, වැව දිග යනවා, කිඹුල්ලු, කබරයි, කුරුල්ලු වර්ග ඔක්කොම ඉන්නවා.
ඔව්
ඒ ටික බලන්න පුළුවන්.
ඔක්කොම ඉන්නවා. ඕකේ.
එතකොට තව තියෙනවා බෝට් එකේ ගිහිල්ලා ෆිෂින් තියෙනවා.
ෆිෂින් තියෙනවා. ඕකේ.
ඔව්, ඒ බඩු දාලා අල්ලලා බාබකියු තියෙනවා.
ඔව් බාබිකියු තියෙනවා.
ඔව්, බාබකියු රෑට ඒක බාබකියු අරේන්ජ් කරනවා.
ඔව්
එතකොට ආයුර්වේද මසාජ් ඒවා තියෙනවා.
ආ ඒවා ඕකේ.
එතකොට විලේජ් ටුවර් එක.
ඒ කිව්වල ඔයාලා එයාට ඕන වුණොත් ඕමනාවක් තිබ්බනම් ඔයාට කරලා දෙනවා.
ඒ ඔක්කොම මං ඕගනයිස් කරනවා.
அது மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து பேசி செஞ்சு கொள்ளையிலும் இப்போ இந்த இவ்வளோ சொல்றது எல்லாமே இருக்குது. ஆயுர்வேத மசாஜ் இருக்குதாம், அதே போல் வந்துட்டு ஃபிஷிங் போயிலுமாம், பாபிக்யூ போட்டுருது, அதே மாதிரி யானை சஃபாரி இருக்குது. அப்படி யானை சஃபாரி, ஜீப் சஃபாரி எல்லாமே இருக்குது. ஆனால் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பேக்கேஜ் உங்களுக்கு தேவையோ ப்ரைஸ் வந்துட்டு நீங்கள் பேசி உங்களோட செஞ்சு கொள்ளுங்க.
එතකොට එලිෆන්ට් එලිෆන්ට් රයිඩ් එක, එලිෆන්ට් බාත් එක.
ආයිෆින් බද ඒ දෙක කීයද?
ඒක එක්කෙනෙකුට ඩොලර් විස්ස six thousand rupees.
Six thousand වෙනවා per person.
Yeah, per person.
Kilometers normally
ඒක සාමාන්‍යයෙන් දාන්න twenty minutes the ride.
twenty minutes the ride.
Ride.
Okay. ඒකත් එක්කම අර අලි නාවන එක බලන්න පුළුවන්.
බලන්න පුළුවන්.
ஓகே. இருபது நிமிஷம் ரைட் போகலுமாம். போனால் வந்துட்டு யானை குளிப்பாடுறது எல்லாமே வந்து பார்த்துக்கொள்ளணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஓ சாரி ஆறாயிரம் ரூபா.
ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபா.
ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபா.
நீங்கள் இந்த இங்கே தங்கினீங்கன்னு சொன்னால் அதுலேயும் சின்ன ஆஃபர் தரேன் மாதிரி சொல்லியிருக்கார்.
ஓ ம்
சரி, இப்போ நாங்கள் போயிட்டு என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை பார்ப்போம்.
ஓகே.
என்ன நாங்கள் அதுக்கு தான் வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து புகைப்படங்கள் எல்லாம் போட்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து குளிக்கிறத நாங்கள் வந்துட்டு இந்த பின்ன வேலை அங்காலையெல்லாம் பார்த்து நாங்கள் அதை மாதிரியான விஷயம் வந்துட்டு இங்கே இருக்குது. ஏகப்பட்ட வெளிநாட்டு ஆட்கள் வந்து வந்து பார்க்கணும். ஸோ எங்களுக்கு வந்துட்டு மட்டுமட்டான டைமில் வந்துட்டோம் எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறன்றதை நாங்கள் அங்கே போயிட்டு என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை பார்ப்போம். இப்போ மட்டுமட்டான நேரத்தில் நாங்கள் யானை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு முன்னால் தான் அந்த அண்ணா போய் கொண்டிருக்கிறார். நாங்கள் போயிட்டு யானை குளிக்கிறதுல பார்க்கலாம். பக்கத்தில் தான் இடம் இருக்குன்னு சொன்னவர். கிட்டத்தட்ட இருட்டிட்டு
அது
இப்போ இந்த இடத்துல வந்துட்டோம் பாருங்க. யானை வந்து இதுல அப்படியே நிக்குது. பெரிய யானை தெரியுதா? நாங்க சஃபாரி போகாம இதுல நிக்கிற யானையே பார்க்க போறோம். கீழே இறங்கி பார்ப்போம்.
எடுத்துக்கிறோம்.
அதான் சூப்பரா இருக்கு, பயங்கர பெருசு.
ஓ
இதுல பாத்தீங்கன்னா ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான விஷயம் தான் இதுல இருக்கு.
எலிஃபென்ட் ஹாஸ்பிட்டல்.
எலிஃபெண்ட்டுக்கு, அதாவது யானைகளுக்கான ஆஸ்பத்திரி, வைத்தியசாலை இதுல இருக்கு.
මෙයා නිදියන්නේ මෙතන.
ආ නිදියන්නේ මෙතන.
දැන් මේ නාන්නේ අර මගේ තැන.
ඔව් එතන. ඔව් ඔව්
එතන ඉඳලා හෝටලේ ඉඳලා උඩ අර බැල්කනියට අලියා පේනවා.
පේනවා.
ஆஹா,
වතුරේ නානවා.
எப்படின்னு சொன்னா வந்துட்டு இப்போ இவங்க தூங்குறது இங்கேயா, குளிக்கிறதெல்லாம் வந்துட்டு இவங்க அந்த இதுல இருந்து பார்க்க இயலுமா.
அங்க வந்து பார்த்தா ம் நாங்கள் பால்கனி அந்த ஹோட்டல்ல இருக்கு.
ஒரு பெரிய வாய்க்கால் ஒன்று போகுது, அதில் தான் குளிப்பாங்க.
ம் ம்
எவ்வளோ க்யூட்டாக இருக்கிற பாரு, அவர் ஆடுறாரு ப்ரோ.
ம்
ඩාර්ක් වුණා වැඩි නේද එයා.
වැඩි ඔව්
ඒක කලින් ලස්සනට ගන්න තිබුණේ.
அதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
නෑ මේ
ஆனால் இதுக்கு ஏகப்பட்ட சாப்பாடு போடினும். இப்போ இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு சாப்பாடு போட்டு கட்டாது போல. போகலாமா அப்படி? என்ன ப்ரோ அடிச்சு கிடிச்சு விட்டுரும் போல இருக்கு.
சரி
இங்கே பாருங்க எப்படி வடிவா நிற்குதுன்னு சொல்லி. ரெண்டு யானை பயங்கர பெரிய சைஸ்.
மேல
என்னென்னா இது ஓப்பனாக விட்டுருக்கணும்.
වෙනවා.
அவ்வளோத்துக்கு பாதுகாப்பான யானைன்னு தான் நம்புகிறேன். தந்தத்தை பாருங்க, எவ்வளோ சாப்பாடு போடணும்னு பாருங்க, போட்டு கட்டாது. இந்த யானை பசிக்கு சோள பொரியன்னு சொல்கிற மாதிரி தான் பார்க்க கிடக்கு. இவ்வளோ அதுக்கு ஒரு சின்ன டிஷ்ஷில் ஒரு சின்ன சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
කැමති ළඟට යන්න බෑ.
මෙයා බලන එක නේද?
නෑ එයා ගෝලේ.
ආ
එයාම ළඟට යන්න දෙන්නේ නෑ.
දැන්
එයා එයා කැමති අර බලා ගන්න ලස්සන මහෝත් විතරයි පුළුවන්.
ඔව්
අනිත් අපිට යන්න බෑ.
කවුරු හරි එක්කෙනෙක් මේ වුණා නම් හොඳයි. අපේ මේ කෙනෙක්
අනිවාර්යයෙන්ම.
மற்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் இந்த சஃபாரி மாதிரி இந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி விஷயங்கள் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம்.
අය ඉතින් මේ සෆාරි යනවා නම් ඒවා තියෙනවද? සෆාරි කියන්නේ ඉතින් අර විලේජ් ටුවර් එක.
විලේජ් ටුවර් එක. යා, විලේජ් ටුවර් එක තියෙනවා. ඒකෙන් ලොකු වැවක් තියෙනවා.
ඕකේ.
ඒ වැවේ කට්ටිය අපි එක්කන් ගිහිල්ලා ඒ වැවේ එතන ඉස්සරවම පටන් ගන්නවා කරත්ත තියෙනවා.
ඕකේ.
කරත්තට යන්න අකමැති අය ට්‍රැක්ටර් තියෙනවා. දෙකම තියෙනවා.
ට්‍රැක්ටර් තියෙනවා. ආ හා.
බෝතල් තියෙනවා. ඒකෙන් අපි එක්කන් ගිහිල්ලා ඒ කරත්ත එක සාමාන්‍ය හතර දෙනෙක් පස් දෙනෙක් ගිහිල්ලා ඉස්සෙල්ලා කරත්තෙන් ගිහිල්ලා පැය භාගයක් කරත්ත යනවා.
ඕකේ. ආ හා.
ලොකු වෙල් වැයක් තියෙනවා.
හ්ම්. ඕකේ.
කුඹුරු වැඩ කරන අය ඉතින් ඇතුලෙන් එහෙම ගිහිල්ලා එතනින් බහිනවා.
ආ හා. බහිනවා.
බැලලා විනා විනාඩි පහළොවක් විස්සක් තියෙන නේචර් වෝක් එකක්.
නේචර් වෝක්.
ඒ කියන්නේ අර ගස් ඇතුලෙන් ගිහිල්ලා බන්ටකට එනවා.
ඕකේ. වෝක් එකකින් යන්න ඕනේ.
ඔව්, වෝක් එකෙන් ගිහිල්ලා ඊට බන්ට් එකට ගියාම බන්ට් එකේ ගිහිල්ලා නගිනවා ඔරුවට.
ඕකේ. ඔරුවට.
ඔරුවේ නැගලා විනාඩි හතළිස් පහක් විතර ඔරුවේ අපි යනවා.
ඕකේ. හ්ම්. විනාඩි හතළිස් පහක්.
ඔව්, වැව වට යනවා.
ඕකේ.
ගිහිල්ලා ඒකේ අර මල් කඩලා දාලා අර නේචර් නෙළුම් කොළ වලින් කැප් හදලා දාලා ඒවා දාලා ඒ හේනේ කියන්නේ මේ වතුරෙන් උඩ තියෙනවා හේනක් හදලා තියෙනවා ගැමි ගෙදරක්.
ඕකේ. ඔව් මාලේ. කැබ් හදලා දාලා. ඕකේ. ආ හා හා හා.
ඒ ගැමි ගෙදරට මේකත් එක්කන් යනවා.
ඕකේ.
එක්කන් ගිහිල්ලා එතන ඒ කට්ටිය ඉස්සරවම ගිහිල්ලා ඒ කට්ටියට ලන්ච් එක ඕනි කිව්වොත් අපි ලන්ච් එක එතන හදනවා.
හ්ම් හ්ම්. හදනවා.
එතන වැඩ කරන කට්ටිය ඉන්නවා, අපේ ගෑනු අය ඉන්නවා හතර දෙනෙක් විතර. එයාලා රයිස් ඇන්ඩ් කරි තමයි හදන්නේ.
හ්ම් හ්ම් හ්ම්. ඕකේ.
රයිස් ඇන්ඩ් කරි හදන්නේ ලේක් ෆිෂ් අල්ලන ලේක් ෆ්‍රෙෂ් ලේක් ෆිෂ් වලින් දාලා රයිස් ඇන්ඩ් කරි හදලා ප්ලේට් මුකුත් නෑ, නෙළුම් කොලේ තමයි.
ඔව්. ඕකේ ඕකේ. ඕකේ. ආ ඕකේ.
ඒක ඒ කට්ටියට එක්ස්පීරියන්ස් ඇවිල්ලා මේ ස්පූන් නෑ, මේ අතෙන් කන්න ඕන.
නෑ අතින් ඔව් අතින් කන්න ඕනේ.
අතෙන් කන්න අපි ඒක ලෑස්ති කරනවා.
ඕකේ.
ඊට පස්සේ දැන් මේ කට්ටිය කෑම කන්න බැහැ කිව්වොත් අපි ඒකට එතන රොටියක් හදනවා.
හ්ම් හ්ම්.
පොල් රොටියක් හදලා සම්බෝල හදලා ඒක ඒක කන්න දීලා අපි දෙනවා පොල් බෙලි මල් හරි පොල් මල පොල් මල තියෙන මේ ආයුර්වේද මෙඩිසින් ඩ්‍රින්ක්ස්, හර්බල් ඩ්‍රින්ක්ස් ඒක අපි එයාට දෙනවා.
රොටියක් හදනවා. ඕකේ. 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 හ්ම් හ්ම්. ඔව්. ඔව් ඔව් ඔව්. ඔව් හැබ. ඕකේ.
ඊට පස්සේ එයාලට එතන අපි ඇක්ටිවිටි කරනවා. මොකද එයාලා මේ පොල් අත්තක් කොහොමද වියන්නේ? ඒක පොල් අත්ත කපලා පොල් අත්ත වියනවා.
ආ ඕකේ. හ්ම්.
ඊට පස්සේ වී කොටනවා.
හ්ම් හ්ම්.
වී අරගෙන කොටලා ඒක කුල්ලෙන් ෆෑන් කරලා ඊගාව ඒක දානවා මේ කුර කුර ගලට අඹ මේ ග්‍රයින්ඩර් කරන්න.
ඔව් ඔව්. ඔව්. ඔව් ඕකේ ඕකේ. ඔව් ඔව් පවුඩර් කරන්න.
ඒක ඔව් හෑන්ඩ් එකෙන් පවුඩර් කරනවා.
ඕකේ.
ඒක පෙන්නනවා.
හ්ම්.
ඊගාව සම්බෝල බ්‍රේක් කරලා ඒක අර මිරිස් ගලේ තියලා ඒකට අවශ්‍ය ලූණු දෙහි ඒ ටික ඔක්කොම දාලා මේ සම්බෝලේ හදනවා.
ආ ඕකේ. ආ ඕකේ. සම්බොල හදනවා.
ඒක පෙන්නනවා.
ඕකේ.
එතකොට ඒ ටික ඒ ටික ඔක්කොම පෙන්නනවා. පෙන්නලා එතනට ආපහු ඊපස්සේ ඔරුවෙන් නගිනවා ආපහු බන්ට් එකට.
ඔක්කොම පෙන්වනවා. හ්ම්. හ්ම් හ්ම්.
දැන් ඊපස්සේ ඒකෙන් ත්‍රී වීල් එක ටුක් ටුක්.
ඕකේ.
ත්‍රී වීල් එකෙන් කෙලින්ම ඔව් එතනට අපි
ටුක් ටුක් වල රිටර්න් එන්නේ.
ம்
යනවා.
ඕකේ. இவன் சொல்கிறான் எப்படின்னா ப்ரோ, இப்போ இவங்க வந்துட்டு மாட்டு கரத்தையிலையும் போகலுமா வண்டியில்.
ம்
அதே போல் வந்துட்டு இப்போ அதில் போகலான்னு சொல்கிறவங்க வந்து டிராக்டர் இருக்குதான். டிராக்டருக்கு லே மாஸ்டர் தான் இதில் லோக்கு டிராக்டர்.
ලෑමස් ලෑමස්.
ஆ ஓகே. லைன் மாஸ்டர் ඔක්කොම අර කූඩු වගේ හදලා.
මේක ඒක ලෑමස් දාලා තියෙනවා නගලා තියෙනවා. ඉතින් ඒක ඒක යනවා.
ඕකේ.
ටිකක් හරි අර සත්තුන් යන්න බෑ කිව්වොත් අරක නගිනවා.
ආ හරි. ආ ඕකේ ඕකේ. ආ அப்படி அந்த சிலவங்களுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க வந்துட்டு, அதாவது ஒரு விலங்குக்கு மேலே இருந்துட்டு போகணும், அதுக்கு கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சிலவங்க விரும்ப மாட்டாங்க.
ம் ம்
அப்படியான டைமில் வந்துட்டு லைன் மாஸ்டர் ரைட் போகலாமா, லைன் மாஸ்டர் கூப்பிட்டு போவாங்க. போய்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்துட்டு ஒரு வாக் கொண்டு போகணும். அதே போல் வந்துட்டு பண்டில் போய்த்துட்டு அது இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இப்போ அந்த வில்லேஜ் ஷோ நாங்கள் போய்த்திருப்போம். அங்கே வந்து கிரி- குறிப்பிட்ட ஒரு பயன் பத்து பதினஞ்சு நிமிஷத்துல தான் இல்லை கூட்டு போவாங்க.
ம்
இது வந்துட்டு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து எங்களை சுற்றி காட்டுவாங்க அந்த குளத்தில்.
ஆ ரைட்டு, சுற்றி போகிறதுக்கு மட்டும்.
ஓ சுற்றி காட்டிட்டு மாலை செஞ்சு போடுவாங்க. அதே போல் வந்து கெப் செஞ்சுட்டு அதே போல் வந்துட்டு அங்கே கூட்டு போயிட்டு இப்போ சிலவங்க வந்துட்டு இப்போ அங்கே வந்துட்டு எப்படின்னா அந்த பிளேட் இல்லையா, அந்த தாமரையில் அது உள்ள தான் வந்துட்டு சாப்பிடணும்.
ம்
அப்படி அது ஏழாவது சாப்பிட சோறு சாப்பிடலான்னு சொன்னால் வந்துட்டு ரொட்டி ஒன்று செய்வாங்களாம், செஞ்சு சம்பல் செஞ்சு கொடுப்போம்.
ம்
அதே மீது வந்துட்டு அந்த ஹேர்பில் அந்த ஆயுர்வேதிக் என்னமோ ட்ரிங்க் ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி சில விஷயங்கள் இருக்குது. அடுத்து வந்துட்டு அந்த மட்டை பின்னி கொடுப்பாங்க. அப்படியான இது இருக்குது. அந்த பழைய இதில் அந்த அம்மியில் அரைக்கிறது, சாப்பாடு செய்கிறது, ஆட்டுக்காலில் செய்கிறது, அப்படி விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாங்க இவங்க.
ரைட் ரைட். ம் அந்த ஆட்டுக்கல்ல இதான் கேட்குறேன். ம்
ஃபுல் பேக்கேஜஸ் இருக்குது இவங்ககிட்ட. ஏ பேக்கேஜஸ் කොහොමද என்ன ப்ரைஸஸ்?
ඒකේ per person වෙනවා සාමාන්‍ය ඔය පැය දෙකහමාරක් තුනක් යනවා.
ஓகே,
ඒකේ සාමාන්‍ය එක්කෙනෙකුට සාමාන්‍ය රුපියල් හාරදාහක දෙනවා.
ආරදාහ එක්කෙනෙකුට per person.
ඔව් ඔව් per person.
ம்
ஓகே, ஒரு ஓகே வில்லேஜ் ஸ்டோருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஹவர் போவோம்.
විලේජ් ටුවර් එක.
ஒரு ஆளுக்கு வந்துட்டு நாலாயிரம் ரூபா எடுக்கிறாங்க, சார்ஜ் பண்ணுறாங்க.
ம் மற்றது ப்ரோ, இப்போ இப்போ நாங்கள் பார்த்த மாதிரி இல்லாமல் யானை சும்மா நிற்கும், நாங்கள் அங்கே போயிட்டு வெஹிக்கிள் அந்த சஃபாரி வெஹிக்கிளில் போய் பார்க்குற மாதிரி இருக்குதா?
ம் ஜீப் சஃபாரி யானை பார்க்க போகிறதுக்கு, அதாவது பார்க்க போயிட்டு අය ජීප් සෆාරි විතරක් යනවා නම් අපි
ம்
ඔව් ඒක යන්න පුළුවන්.
ඒකේ කීයද
ඒක යන්න පුළුවන්. ඒක ජීප් එකේ හය දෙනෙක් යන්න පුළුවන්.
හය දෙනෙක් යන්න පුළුවන් price.
Per person ඒකේ six person යන්න පුළුවන් one jeep.
Okay,
Uh, ten thousand have the one jeep.
ம்
one jeep one jeep.
Yeah, even extra buy ticket, government ticket.
Okay okay, government ticket.
Like a Sri Lankan uh, resident visa, uh, people don't worry, they have a per person like a two hundred rupees.
Oh oh okay,
But up country uh, people like a per
foreigners
foreigners.
person, uh, I think uh, uh, thirty-five dollars per person,
ம்
per person.
government ticket.
Okay
ඒ කට්ටිය government ticket එයාලා ගන්න ඕන.
okay okay,
අපි අපි use කරන්නේ ජීප් එක විතරයි.
ம்
ජීප් එක විතරක්
එයාලා government ticket ඒ ටික ඔක්කොම එයාලා මේ ඒ කට්ටිය ගන්න ඕන.
අපි වෙනම ගන්න ඕනේ.
இப்போ ஒரு ஆளுக்கு வந்து
වෙනම ගන්න.
ඔව් ඕකේ.
பத்தாயிரம் ரூபான்னு சொல்கிறேன். அது வந்து நீங்கள் ஒரு ஆள் போனாலும் சரி, எத்தனை பேர் போனாலுமே சரி, அதில் மொத்தமாக எத்தனை பேர் போகலாம்?
இந்த ஆறு பேர் போகலாம். ஒரு ஜீப்புக்கு வந்துட்டு பத்தாயிரம்.
ஆறு பேர் போகலாம். ம் ஒரு ஜீப்புக்கு தான். இப்போ நீங்கள் ஒரு ஆள் போனாலுமே பத்தாயிரம் தான்.
ம்
ஸோ நீங்கள் ஆறு பேர் செட் பண்ணி வந்தீங்கன்னா பத்தாயிரம்.
ஓ
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து மொத்தமாக இருநூறுவா. ஸோ வெளிநாட்டில் இருந்து வர ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி சொச்ச டாலர் நீங்கள் கட்ட வேண்டி இருக்கும்.
எழுநூறுவா டாலர் பே பண்ணணும்.
ஸோ அது வந்து பொதுவாக எல்லா நாட்டிலையுமே அப்படி தான், அந்த வனத்துறை அப்படி இப்படின்னு சொல்லி வச்சிருப்பீங்க. ஸோ அவைக்கு வந்து நாங்கள் டிக்கெட் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு இது தேவை ஒன்று இருக்குது. ஸோ அதுதான் விஷயங்கள். சரி, இப்போ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நாங்கள் வந்துட்டு இந்த சஃபாரி மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு திருகோணமலை, பொலனறுவை, அனுராதபுரம் அப்படியான இடங்களுக்கு மத்திய புள்ளி மாதிரி. ஸோ நீங்கள் எல்லா இடங்களுக்குமே போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தது, எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற காணொலியும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.
நான் உங்கள் முன்ஷிப்.